கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் திரு ஈஸ்வரன் அவர்களே, மலேசிய நாட்டினுடைய அமைச்சர் திருமதி சரஸ்வதி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ் அவர்களே, அயலக தமிழர் நலவாரியத்தினுடைய தலைவர் கார்த்திகை சிவசேனாபதி அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய பேரூர் ஆதீனம் அவர்களே, பழனி ஆதீனம் அவர்களே, தென்சேரி ஆதீனம் அவர்களே, பெருமைக்குரிய ஆன்மீக பெருமக்களே, கொங்கு நாடு அறக்கட்டளையினுடைய தலைவர் திரு அப்பாவு அவர்களே, பாரதிய வித்யா பவனுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களே, சக்தி குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் மாணிக்கம் அவர்களே, மக்கள் சிந்தனை பேரவையினுடைய தலைவர் திரு stalin குணசேகரன் அவர்களே, கொங்குநாடு அறக்கட்டளையினுடைய செயலாளர் திரு அரவிந்தன் அவர்களே, துணைத் தலைவர்கள் திரு அருணாச்சலம் அவர்களே, திரு சுப்பிரமணியம் அவர்களே, பொருளாளர் செல்வகுமார் அவர்களே, விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பொள்ளாச்சி நித்யானந்தன் அவர்களே, அறக்கட்டளையினுடைய அறங்காவலர்களே, புரவலர்களே, விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் முழுமையாக இருந்து உங்களோடு நான் பங்கேற்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். அந்த உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஒப்புதலும் தந்தேன். ஆனால் நாளைய தினம் சட்டமன்றம் கூடுகிறது. கவர்னர் உரையோடு தொடங்குகிற சட்டமன்றம். எனவே அதற்கான பணிகளில் நான் ஈடுபட வேண்டிய அவசியத்தின் காரணமாக தொடர்ந்து முழுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியாத நிலைக்கு ஆளாகி முன்கூட்டியே பேசிவிட்டு, அது விரைவாக பேசிவிட்டு விரைவாக செல்ல வேண்டும் என்ற அந்த உணர்வோடு வந்திருக்கிறேன். அதற்கு நீங்களெல்லாம் அனுமதி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கொங்கு நாடு அறக்கட்டளையின் சார்பிலே அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதிலே எனக்கு பெருமையாக இருக்கிறது. எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை எண்ணி எண்ணி நான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறேன். பெரியார் என்றால் தந்தை பெரியாரையும், பேரறிஞர் என்றால் அண்ணாவையும், பெருந்தலைவர் என்றால் காமராஜர் அவர்களையும், முத்தமிழறிஞர் என்றால் தலைவர் கலைஞரையும் குறிப்பதைப் போல அருட்செல்வர் என்றால் அது பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களைத்தான் குறிக்கும் என்கிற அளவுக்கு அவர் சிறப்புக்குரியவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார். 2014ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாள் அன்று நடந்த வள்ளலார் விழாவிலே பேசிக் கொண்டிருந்த போது திடீரென்று உடல் நலிவுற்று மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய வழியில அவர் மரணமடைந்தார். இதனை கேள்விப்பட்ட நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் மிகுந்த அதிர்ச்சிக்கு ஆளானார். அப்பொழுது கலைஞர் அவர்களுக்கு உடல்நலம் இல்லாமல் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். உடனடியாக என்னை அழைத்து காவேரி மருத்துவமனைக்கு சென்று அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார். நானும் உடனடியாக சென்று அஞ்சலி செலுத்தினேன். பின்னர் தலைவரை சந்தித்து தகவலை விளக்கமாக நான் சொன்னேன். அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் என்னிடத்திலே சொன்னது தனக்கும் அருட்செல்வர்களுக்கும் இருந்த நட்பை பற்றி மிக விளக்கமாக பெருமையோடு எடுத்துச் சொன்னார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோதுதான் கிண்டியில் உள்ள ARC கட்டிடத்தை திறந்து வைத்தார்கள். அதுதான் சக்தி சுகர்ஸ் APT அலுவலகமாக இருக்கிறது. 1969ஆம் ஆண்டு கோவை மாவட்டம் ஆப்பக்கூடலில் சக்தி சர்க்கரை ஆலை நிர்வாகத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட சாலை ஒன்றை திறப்பதற்காக முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவரிடத்தில் தேதி வாங்கியிருக்கிறார்கள். அதை பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்தான் அந்த தேதியை பெற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒருவர் கலைஞரை அழைக்கலாமா என்று அந்த காலத்திலே விவாதமே நடந்திருக்கிறது.
ஏனென்றால் காங்கிரஸை வீழ்த்திவிட்டுத்தான் அப்போது திமுக 67 ஆட்சிக்கு வந்தது. இப்படி அவ்வாறு கிளப்பியவர்கள் மீது அருட்செல்வர் அவர்கள் வழங்கும் அந்த உணர்வோடு அருட்செல்வர் அவர்கள் வழக்கும் போட்டிருக்கிறார்கள். எப்படி கலைஞர் அழைக்கலாம் என்று அந்த காலத்தில் விசாரணையே நடந்திருக்கிறது. அதில் தன்னுடைய தரப்பு வாதங்களை எல்லாம் முறையாக கேட்கவில்லை என்கிற வருத்தத்தோடு அரசியலை விட்டே அருட்செல்வர் அவர்கள் விலகியிருக்கிறார்கள். இவை அனைத்தும் தெரிந்துதான் விழா அமைப்பினர் இந்த நூற்றாண்டுக்கு என்னை இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அழைத்தார்களா என்று எனக்கு தெரியல. அந்த ஆப்பக்கூடல் விழாவில் பெரிய விபத்து ஒன்றும் ஏற்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான விழா நடந்து கொண்டிருந்த போது புயல் அடித்திருக்கிறது, மழை கொட்டியிருக்கிறது. அதன் காரணமாக பந்தலே சரிந்து விட்டது, மின்சாரமும் துண்டிக்கப்பட்டு விட்டது. மேடையில முதலமைச்சர் கலைஞர் மற்றும் சில அமைச்சர்கள், இன்னும் சில 4 பேர் இருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்களை அன்றைக்கு ஈரோடு சின்னசாமி அப்படியே தூக்கி கொண்டு மேடையை விட்டு இறக்க முயற்சிக்கிறார். ஒரே இருட்டாக இருந்த காரணத்தால் அங்கிருந்த ஒரு காரை கொண்டு வர சொல்லி அந்த காரை ஸ்டார்ட் பண்ணி அதில் இருந்த லைட் அடித்து அந்த வெளிச்சத்தில் அனைவரும் மேடையிலிருந்து கீழே இறங்கியிருக்கிறாங்க. எல்லோரும் கீழே வந்த பிறகு அருட்செல்வரை மட்டும் காணவில்லை. மேடையிலிருந்து மேசைக்கடியிலே அவர் மாட்டிக்கொண்டாராம். பின்னர் தலைவரிடம் வந்து இப்படி ஆகிவிட்டதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். அந்த அளவுக்கு மனித பண்பில் சிறந்தவர் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். கொங்கு வேளாளர் மக்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்ட போது அதனை ஏற்றுக்கொண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் அதற்கான அரசாணையை வெளியிட்டார்கள். அப்போது தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை நடத்துவதில் முன்னின்றவர் அருட்செல்வர் அவர்கள். அதனால்தான் எல்லா காலங்களிலும் என் மீது மாறாத அன்பை பொழிந்தவர் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய இரங்கல் அறிக்கையிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அவரிடம் ஆன்மீகம் அருள் மட்டுமல்ல, செல்வமும் இருந்தது. அத்தகைய செல்வத்தை அறநெறிக்கும் அறத்துண்டுக்கும் தமிழ் துண்டுக்கும் பயன்படுத்தினார் நம்முடைய பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள். அதனால்தான் அருட்செல்வர் என்பது அவரது பட்ட பெயராக மட்டுமல்லாமல் பண்பு பெயராக அமைஞ்சிருச்சு.
100 ஆண்டுகள் கழித்தும் அவரை நினைக்கிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம் என்றால் அவர் வாழ்ந்த காலத்தில் ஆற்றிய பணிகளுக்காக நமது நன்றியினை அடையாளமாகவே இதனை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நூற்றாண்டு விழாவை இவ்வளவு பிரம்மாண்டமாக நடத்துவார்கள், எல்லோரும் பாராட்டி போற்றுவார்கள் என்பதற்காக அருட்செல்வர் அவர்கள் அப்படி செயல்பட்டவர் அல்ல. அவரது இயல்பே அப்படித்தான் அமைந்திருந்தது. திருக்குறளை ஆங்கிலத்திலும் இந்தியிலும் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் மட்டுமல்ல, வட மாநிலங்களுக்கு கொண்டு சென்று இலவசமாக பள்ளி கல்வி நிலையங்களை வழங்கியவர் அருட்செல்வர் அவர்கள். திருமந்திரம், பெரிய புராணம், திருவருட்பா ஆகிய நூல்களை அச்சிட்டு வெளியிடுவதற்கு லட்சக்கணக்கான பணத்தை வழங்கியவர் அருட்செல்வர் அவர்கள். உரைவேந்தர் என்று போற்றப்பட்ட அவ்வை துரைசாமி போன்ற பெரும் தமிழறிஞர்களை தனது சொந்த செலவிலே தங்க வச்சு இலக்கியங்களுக்கான உரைகளை எழுதி அதனை அச்சிடுவதற்கு பணமும் கொடுத்து அப்படி அச்சிட்ட புத்தகங்களை மொத்தமாக தானே வாங்கி இலவசமாக கொடுத்தவர் நம்முடைய அருட்செல்வர் அவர்கள். எனவே அவர் அருட்செல்வர் என்பதோடு சேர்த்து தமிழ்ச்செல்வர் என்று கூட அழைக்கலாம். இப்படி எத்தனை எத்தனை பேர் தமிழகத்தில் இருந்திருக்க முடியும்? விரல் விட்டு எண்ணக்கூடிய செல்வந்தர்கள் தான் இத்தகைய தமிழ் தொண்டை ஆற்றியிருக்கிறார்கள். அருட்செல்வரை போல பலரும் tamilnadu டில் உருவாக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அவரது தந்தை நாச்சிமுத்தவர்கள் மாட்டு வண்டியிலே தொழில் தொடங்கினார். இவர் கார்கள், லாரிகள், பேருந்துகள் என தொழிலை வளர்த்தார். ஒரு தொழில் அல்ல, பல தொழில்களை, பல்வேறு தொழில்களை ஒரே நேரத்தில் செய்தார். 46க்கு மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார். வேளாண்மை மாத இதழை தமிழிலும் ஆங்கிலத்திலும் நடத்தியிருக்கிறார். ஓம் சக்தி இதழை நடத்தியிருக்கிறார். தமிழ் எழுத்துக்களை ஒளி வடிவில் உச்சரிப்பதற்கான தொழில்நுட்பம் உருவாக்குவதிலே கவனம் செலுத்தியிருக்கிறார். இந்திய நதிகளை ஒருங்கிணைக்கும் ஒரு திட்டம் வரைந்து அதை வேளாண் பல்கலைக்கழகத்திற்கு கொண்டு போய் காட்டி, இந்த ஆராய்ச்சியை ஏற்றுக்கொண்டு PhD பட்டம் தருவீர்களா என்று கேட்டவர் அவர். அந்த அளவிற்கு அறிவாற்றல் கொண்டவர். இத்தகைய பன்முக ஆற்றலை கொண்டவர் அருட்செல்வர் அவர்கள். tamilnadu டினுடைய தொழில்துறையாக இருந்தாலும், ஆன்மீக துறையாக இருந்தாலும், அரசியல் துறையாக இருந்தாலும், இலக்கிய துறையாக இருந்தாலும், கல்வித்துறையாக இருந்தாலும், சமூக சேவையாக இருந்தாலும், பதிப்பு துறையாக இருந்தாலும் அனைத்திலும் முத்திரை பதித்த பல்துறை ஆற்றலாளர் தான் நம்முடைய அருட்செல்வர் அவர்கள்.
1952 முதல் 1967 வரை மிக தீவிரமாக அரசியலில் ஈடுபட்டார். தொடர்ந்து 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியிலே பொறுப்பு வகித்தார். அப்படியே அரசியல் பணிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு தொழில், ஆன்மீகம், இலக்கியம் என்று தனது பாதையை அவர் மாற்றிக்கொண்டார். தேர்தல் அரசியலில் இருந்து ஒதுங்கினாலும் மக்களுக்கு நன்மை பயக்கும் அரசியல் தொண்ட தேர்தலில் பங்கெடுக்காமலேயே அருட்செல்வர் அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். அத்தகைய பணிக்கு மகாத்மா காந்தியடிகள், அருட்பிரகாச வள்ளலார் ஆகிய இருவரையும் வழிகாட்டியாக அவர் ஏற்றுக்கொண்டு அவர் கடமையை நிறைவேற்றியிருக்கிறார். காந்தியடிகளும் அருட்பிரகாச வள்ளலாரும் அவரது 2 கண்களாக இருந்திருக்கிறார்கள். காந்தியடிகள் வள்ளலார் விழாவை ஆண்டுதோறும் Chennai யில தவறாமல் நடத்தி வந்தார். நான் காந்தியனுடைய சீடன் என்று சொல்லிக் கொள்வதிலே அவர் பெருமை அடைந்தார். காந்தியாரின் பிறந்த நாளில் அவரது சீடரான மகாலிங்கம் அவர்களும் மறைந்தார். காந்தியத்தின் எளிமையை அதிகம் வலியுறுத்தி வந்தார். மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லி வந்தார். ராமலிங்க வள்ளலாரை போன்ற மனித தன்மையோடு காந்தியைப் போல கொள்கை பிடிப்போடு வாழ வேண்டும் என்று இளைய தலைமுறைக்கு தொடர்ந்து அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். வள்ளலார் போற்றிய மனிதத்தன்மையும் காந்தியின் மத நல்லிணக்கமும் தான் இன்றைய காலகட்டத்திற்கு மிக மிக தேவைப்படுகிறது. அவரது ஆன்மீகம் என்பது மத நல்லிணக்க ஆன்மீகமாக, அவரது சமய நெறி என்பது சமரச சுத்த சன்மார்க்க நெறியாக எப்போதும் இருந்தது. இத்தகைய நெறிகளே இன்று தேவையாக இருக்கின்றன. இங்கு ஒரு கோரிக்கை என்னிடத்தில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை நான் படித்து பார்த்தேன். எனவே அதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன். பொள்ளாச்சி தந்த மாமனிதராக, நம்முடைய பொள்ளாச்சி மண் தந்த மாமனிதராக அருட்செல்வர் டாக்டர் நா. மகாலிங்கம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் பொள்ளாச்சியில் உள்ள கோவை சாலை மற்றும் பல்லடம் சாலை இணைக்கும் புதிய திட்ட சாலைக்கு அருட்செல்வர் டாக்டர் நா. மகாலிங்கம் அவர்களுடைய பெயர் சூட்டப்படும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு இந்த விழாவிலே, இந்த மேடையிலே நான் அறிவிக்கிறேன். சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் ஆகியவற்றை உள்ளடக்கிய சமூக நீதி சமுதாயத்தை உருவாக்குவதே அருட்செல்வருக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்க முடியும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கும் வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.